Welcome friends. இந்த வீடியோவானது முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளார் பெங்களூரு PF ஆணையர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலாளர்களின் வருங்கால வைப்பு நிதி, அதாவது EPF employee provident fund மோசடி வழக்கில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவுக்கு அவர் இயக்குனராக உள்ள சென்டாரஸ் லைஃப் ஸ்டைல் பிராண்ட்ஸ் நிறுவனம் அதன் ஊழியர்களின் ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்த பங்கு தொகை ரூபாய் 23 லட்சத்தை முறையாக வைப்பு வைக்கவில்லை என எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் பெயரில் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளார் பெங்களூரு PF ஆணையர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.